ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு சில முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு வந்து பயணம் செய்தாலும் சரி, இல்லை எந்த நாடுகளுக்கு வந்து பயணம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது அந்தந்த நாட்டில் வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் விஷயங்கள் எதுவுமே நம்ம வந்து பண்ணாமல் இருப்பது தான் சிறந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சவுதி அரேபியாவில் நீங்கள் வந்து பணிபுரிந்துகிட்டே இருந்தாலும் சரி, இல்லை சவுதி அரேபியாவிற்கு பயணம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஏதாவது மருந்து பொருட்கள்லாம் கொண்டு போனீங்கன்னா டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பது வந்து அவசியம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவுடைய அதிகாரிகள் தரப்புலேருந்து செக் பண்ணும் பொழுது சில மருந்து பொருட்கள்லாம் வந்து அவங்க ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாத காரணத்தினால போலீஸார்களால் வந்து கைது செய்யப்பட்டு அதனால் சிறை தண்டனை அபராதத்துக்கெல்லாம் வந்து விதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் நீங்கள் உங்களுடைய உடல் உபாதைகளுக்கு கூட ஏதாவது மருந்து வந்து எடுத்துகிட்டு இருந்தால் கூட அதோடைய அந்த டாக்டர் ப்ரெஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் வச்சுக்கிறது தான் நல்லது. அதே ஊர்லேருந்து யாராவது மருந்து உங்களுக்கு வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதோட இப்போ இந்த டிசீஸ்க்காக இவர் இது சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன் இருப்பது தான் நல்லது. ஏன்னா தடை செய்யப்பட்ட மருந்து பொருட்களை வந்து உபயோகிப்பது வந்து பார்த்திங்கன்னா அது சவுதி அரேபியாவில் வந்து அனுமதி வந்து கிடையாது, எந்த நாட்டிலையுமே அனுமதி வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக சில நண்பர்கள் வந்து முக்கியமாக அவங்க மேலே வந்து எக்கமானில் எதுவும் வயலேஷன் வந்து இருக்கா, அபராத தொகைகள்லாம் இருக்கா, இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வந்து வயலேஷன் இருந்தால் அதை வந்து கிளியர் பண்ணாமல் திரும்ப வந்து பயணம் செய்ய வந்து முயற்சி செய்கிறாங்க. அப்படி முயற்சி செய்து சவுதி விமான நிலையத்தில் நிறைய பேர் வந்து சிக்கி தவித்து அதாவது சவுதி விமான நிலையத்திலேருந்து திரும்ப வந்து அதாவது செல்லும் நிலைகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷனும் அபராத தொகை இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ஒரு சில நண்பர்கள் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, எங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் VPN வந்து பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, இந்த மாதிரி வாட்ஸ்அப் கால்லாம் வந்து வீடியோ கால் வந்து பண்ண முடியல, VPN இல்லாமல் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணி பேச முடியல. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவில் சில வெப்சைட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பண்ணியிருப்பாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் சட்டவிரோத சட்டம், அதாவது சைபர் கிரைம் தரப்புலேருந்து அனுமதிக்கப்படாத சில வெப்சைட்லாம் வந்து சிலர் வந்து VPN பயன்படுத்தி அதை வந்து ஓப்பன் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது வந்து சட்டத்துக்குரிய எதிராக செயல்படுதல். அதே மாதிரி இப்போ ஒரு தனி மனித சுதந்திரத்தை வந்து கேடு விளைவிக்கும் நோக்கிலேயோ இல்லைன்னா சவுதி அரேபியாவுடைய சட்டத்துக்கு எதிராக யாரேனும் ஈடுபட்டால், VPN பயன்படுத்தி ஈடுபட்டால் அவங்க மீது கண்டிப்பாக அபராதம் விதிக்கப்படும். கிட்டத்தட்ட வந்து அதாவது 1 மில்லியன் 10 லட்சம் சவுதி ரியால் வந்து அபராதம், ஒரு வருஷம் வந்து சிறை தண்டனை வந்து இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெனால்ட்டி வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆபாச படங்கள் இப்போ VPN பயன்படுத்தி வந்து ஆபாச படங்கள் வந்து பார்ப்பது கூட வந்து சவுதி அரேபியாவில் வந்து ஒரு தண்டனை உரிய குற்றம் தான். இப்போ வந்து போலீஸார் வந்து இப்போ நாங்கள் ஆபாச படம் பார்த்தாங்கன்னா எங்களை வந்து இப்போ சிறை தண்டனை வந்து விதிப்பாங்களா இல்லை கைது பண்ணிடுவாங்களா, அந்த மாதிரிலாம் சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. அதாவது ஆபாச படம் வந்து பார்ப்பது வந்து அது வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் உடல்நிலைக்கு தான் வந்து தீங்கு அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து புரிஞ்சுக்கிறணும். அதை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. VPN வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா பொது இடங்கள் வெளியில் எங்கே போனாலும் தயவுசெய்து நீங்கள் வந்து அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அதாவது போலீஸார் தரப்புலேருந்து பார்த்தாங்கன்னா, அதிகாரிகள் தரப்புலேருந்து பார்த்தாங்கன்னா அது வந்து உங்களுக்கு சிக்கல் தான். அதாவது சவுதி அரேபியாவில் வந்து அதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சில நண்பர்கள் அந்த கேள்விகளை வந்து கேட்டாங்க. அதற்கான விளக்கம் சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்தே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து VPN பயன்படுத்துவது வந்து லீகல்லாம் வந்து கிடையாது, சட்டத்திற்கு வந்து எதிரானது தான். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து அன்செக்யூர்டு VPNலாம் வந்து இப்போ ஃப்ரீயாக கடைக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் VPNலாம் பயன்படுத்துவீங்க. அது என்னென்னா உங்களுடைய சுய தகவல்களை கூட வந்து திருடிரும். அதாவது உங்களுடைய டேட்டாவெல்லாம் வந்து திருடிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பேங்க்லேருந்து கூட அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே வந்து சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து ஒரு விழிப்புணர்வு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ அப்சர் மூலமாக நாங்கள் வந்து கால் பண்ணுறோம், பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம், உங்கள் நம்பருக்கு வந்து உங்களுடைய எக்கம்மா நம்பருடைய ஓடிபி, அதாவது உங்களுடைய எக்கம்மா நம்பரை சொல்லுங்கள், உங்கள் நம்பருக்கு வந்துருக்கிற ஓடிபி சொல்லுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறோம், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய ஏதாவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஈடுபட்டு சிலர்லாம் வந்து பணத்தை வந்து இழந்துள்ளனர். ஸோ இந்த மாதிரி செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவலுக்காக தான் அந்த வீடியோ வந்து பதிவு வந்து செய்துள்ளேன். ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.